Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இப்போ இது 1க்கு 2 நல்லா சுத்தமாக கழுவி ஒரு குக்கரில் இது கட் பண்ணி சேர்த்து, இது முழு தண்ணியை சேர்த்து, ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து, இப்போ மூடியை போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி சுத்தமாக தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு சீவலை வச்சு இது துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவி செஞ்சாதாங்க நம்ம ஸ்நாக்ஸ் நல்லா சாஃப்டாக முறுமுறுன்னு வரும். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் துருவி எடுத்துக்கலாம். நம்ம துருவி எடுத்த உருளைக்கிழங்கை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றி கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து, கூடவே கால் டீஸ்பூன் சிக்கன் மசாலாவை சேர்த்து, கால் டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு சேர்த்து, ஒரு பிஞ்சளவு சீரகத்தை சேர்த்து, கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கடைசியாக 3 டீஸ்பூன் கார்ன் மாவு சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து இது நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம மாவு பிசையும் போது ஒட்டாமல் வருங்க. இப்போ பிசைஞ்சு வச்ச மாவை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேய்ச்சி எடுத்த மாவை கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளை பிடிச்சி இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீட்டாக தேய்ச்சி எடுத்ததும் இப்போ ஒரு நைஃபை வச்சு 3 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண பீஸை இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லா மாவும் இந்த மாதிரி ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் டக்குன்னு 2 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.